இந்த மாணவர்களுக்கும் கொடுக்கலாமே. கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்று பெருமைப்பட பாடினார் மகாகவி பாரதியார் அன்று. அந்த வகையில் பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சராக இருந்தபோது ஊருக்கு ஒரு பள்ளிக்கூடம் திறக்க வேண்டும் என்பதை லட்சியமாக கொண்டு கல்வியில் பெரும் புரட்சியை ஏற்படுத்தினார். அதற்கு பிறகு அண்ணா, கலைஞர் கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடி பழனிசாமி என்று அனைத்து முதலமைச்சர்களும் கல்வி வளர்ச்சியில் பெரும் தொண்டாற்றினார்கள். இப்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கல்வி வளர்ச்சிக்காக பல புதுமையான திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி வருகிறார். தமிழ்நாட்டில் இப்போது 37,606 அரசு பள்ளிக்கூடங்களும் 7,273 அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடங்களும் 1,065 பகுதியாக நிதி உதவி பெறும் பள்ளிக்கூடங்களும் 12,809 தனியார் பள்ளிக்கூடங்களும் இயங்கி வருகின்றன. இதில் அரசு பள்ளிக்கூட மாணவர்களுக்கு மட்டும் பல திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது நீட் தேர்வில் வெற்றி பெற்று மருத்துவக் கல்லூரி மாணவர் சேர்க்கைக்காக காத்திருக்கும் அரசு பள்ளிக்கூட மாணவர்களுக்கு 7.5% உள் ஒதுக்கீட்டை கொண்டு வந்தார். அதேபோல் என்ஜினியரிங் உள்பட அனைத்து தொழிற்கல்லூரிகளிலும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5% ஒதுக்கீட்டை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நடைமுறைப்படுத்தினார். மேலும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அரசு பள்ளிக்கூடங்களில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கும் 15 லட்சத்துக்கு மேற்பட்ட மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கும் திட்டத்தை கொண்டு வந்தார். இது மட்டுமல்லாமல் 6ஆம் வகுப்பு முதல் +2 வரை அரசு பள்ளிக்கூடங்களில் படித்துவிட்டு பட்டப்படிப்புக்காக கல்லூரிகள் மற்றும் பாலிடெக்னிக்குகளில் படிப்பை தொடங்கும் மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கும் புதுமை பெண் திட்டத்தை கடந்த 22ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி முதல் அமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதனால் கல்லூரிகளில் படிக்கும் அரசு பள்ளிக்கூட மாணவிகளின் எண்ணிக்கை மிக அதிகமாக உயர்ந்து இருக்கிறது. இதெல்லாம் மிகவும் மகிழ்ச்சி தரக்கூடிய பாராட்டக்கூடிய திட்டங்கள் ஆகுமானால் இந்த திட்டங்களின் பயன்கள் எல்லாம் அரசு உதவி பெறும் பள்ளிக்கூட மாணவர்களுக்கு கிடைக்கவில்லை. இப்போது அரசின் நிதி உதவி பெறும் சிறுபான்மையினர் பள்ளிக்கூடங்களில் படித்த மாணவிகளை புதுமை பெண் திட்டத்தில் சேர்க்கவும், கிராமப்புறங்களில் உள்ள சிறுபான்மையினர் பள்ளிகளில் காலை உணவு திட்டத்தை விரிவுபடுத்தவும் பரிசீலிக்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்து உள்ளார்.
இதுபோல அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடங்களில் படிக்கும் மற்ற மாணவர்களும் அரசு பள்ளிக்கூடங்களில் படிக்கும் மாணவர்களைப் போல ஏழை எளிய குடும்பங்களை சேர்ந்தவர்கள்தான். காமராஜர் ஆட்சி காலத்தில்தான் அரசு பள்ளிக்கூடங்கள் இல்லாத இடங்களில் அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடங்கள் தொடங்க ஊக்குவிக்கப்பட்டது. அந்த பள்ளிக்கூடங்களிலும் மதிய உணவு போடப்பட்டது. தகவல் அறியும் உரிமை சட்டம் கூட அரசு பள்ளிக்கூடங்களுக்கும் அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடங்களுக்கும் எந்த வித்தியாசத்தையும் காட்டவில்லை. கடந்த ஆண்டு பள்ளி கல்வித்துறை கலை திருவிழா போட்டிகளை ஆண்டுதோறும் நடத்த திட்டமிட்டபோது அரசு பள்ளிக்கூடங்கள், அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடங்கள் இரண்டிலுமே நடத்த வேண்டும் என்று தான் முடிவெடுத்து நடத்துகிறது. ஒரே குடும்பத்தை சேர்ந்த அக்கா தங்கைகளில் பக்கத்து ஊருக்கு சென்று அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கும் அக்காவுக்கு கிடைக்கும் சலுகைகள் உள்ளூரில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் தங்கைக்கு கிடைக்கவில்லை. இவ்விரு பள்ளிக்கூடங்களிலும் படிக்கும் மாணவிகள் இருவருமே பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள் என்பதை கருத்தில் கொண்டு அனைத்து சலுகைகளையும் இரு பள்ளிக்கூடங்களிலும் படிக்கும் மாணவர்களுக்கும் சமமாக வழங்க வேண்டும் என்பது மாணவர்கள் பெற்றோரின் கோரிக்கையாக இருக்கிறது.